om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலேயே கண்டிப்பாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறிடும். நான் உனக்கு சவால் விட்டு சொல்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்க போது உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ மகிழ்ச்சியோட மனநிறைவோட நிம்மதியோட வாழப்போகிறாயேன் செல்வமே. உனக்கென விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும் நான் சொன்னது போல உன் தலைவிதியில நான் என்ன எழுதி வச்சனோ, உனக்கு என்ன நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்டேனோ அது அனைத்தையும் நடத்தி கொடுக்க போகிறேன் என் செல்வமே. இனி எந்த சிக்கலும் உன் வாழ்வில் வராம உன் வாழ்க்கையில ஒளி சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா துன்பங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான இன்பத்தை உன் வாழ்க்கை முழுவதும் கொண்டு வந்து கொடுக்க போறேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தர வேண்டியது என்னுடைய கடமை. நீ என்னை பக்தியோடு நம்பி வழிபட்டு வணங்கும் போது என்னாலான எல்லா விஷயங்களையும் உனக்கு செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைச்சு தருவேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். இப்போது உனக்கு இருக்கும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நானே செய்து தருவேன். என் அன்பு பிள்ளையான ஓ மேல இரக்கம் காட்டவும் உனக்கு நல்லது செய்யவும் இந்த அன்பு அப்பனை விட்டால் வேறு யாரும் இல்லைதானே. அதே போல உன்னை முழுசா புரிஞ்சவனாகவும் நான் மட்டும்தான் இருக்கேன். அதனாலதான் உன்னுடைய சிரமங்களையும் சிக்கல்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடோடி வந்தேன். எந்த போலித்தனமும் இல்லாத புன்னகையோடு உண்மையாவே மனசார சந்தோஷப்பட்டு நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்து சுயநலம் இல்லாம எல்லா உறவுகளுக்கும் உதவி செய்யக்கூடிய பிள்ளையாக வாழும்படி நான் உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். கவலைகளை மறந்து கஷ்டங்களை மறந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இன்பமயமான வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் மனசுல நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் நான் வெற்றிகரமாக உனக்கு நடத்தி முடிப்பேன். பணம் நிறைய இருக்கிற மனிதர்களுக்கு ஒரு சின்னதா உடம்பு சரியில்லை, ஒரு தலைவலி காய்ச்சல்னா கூட கூட்டமா எல்லாரும் 1000 பேரா போய் நலம் விசாரிப்பாங்க. இதுவே காசு இல்லாத மனிதன் கடைக்கோடி தெருவுல இறந்தே கிடந்தாலும் அவனை யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையிலையும் நீ நல்லா இருக்கியா இல்லையான்னு கேட்கக்கூட ஒரு நாதியும் இல்லாம, ஒருத்தரும் நலம் விசாரிக்க கூட ஆள் இல்லாம நீ தன்னந்தனியா தவிக்கிறதும் கஷ்டத்தை சமாளிச்சுக்கிட்டு தவியாவே தவிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்வதும் அனைத்தும் எனக்கு தெரியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் தாண்டி நீ ஜெயிச்சு சந்தோஷமாக வாழ்வதற்காக தான் இப்போது உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கேன். நீ எதுக்காக காத்திருந்தியோ அது இப்போது உன் வாயிற்கதவை வந்து தட்டப்போது. நான் உனக்கு சவால் விட்டது போல நீ கேட்டதையெல்லாம் சிறப்பா உனக்கு வரமாக உன் கைகளிலேயே ஒப்படைக்க வரப்போறேன். உன்னை வேணான்னு விட்டுட்டு போன உறவுகள் தானாவே இப்போ அன்போட பாசத்தோட இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு உன்னை தேடி வரப்போறாங்க.
இதுவரைக்கும் வேணும்னா உன் வாழ்க்கை ஒரு போராட்ட களமாக இருந்திருக்கலாம். அந்த போராட்ட களத்தில் இருந்து நீ மீண்டு வந்து விட்டாய் என் செல்வமே. உன் வேதனைகளிலிருந்து உன்னை விடுவித்து உன் கர்ம பலன்களை போக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நானே செய்ய போறேன். இனிமே நீ யாரையும் திட்டவோ கெடுதல் நினைக்கவோ கூடாது. ஏன்னா நீ என்ன செய்றியோ அதுதானே உன்னை வந்து சேரும். யாராவது உனக்கு கெடுதல் செஞ்சாங்கன்னா அவங்கள என் பொறுப்புல விட்டுடு, நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் யோசிக்காம எதை நினைச்சும் கவலைப்படாம உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. எந்த விஷயமும் சுலபமா எளிதில் கிடைத்து விட்டால் அதற்கு பலனே கிடையாது. ஆனா பல போராட்டங்களுக்கு பிறகு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயமும் மதிப்பு மிக்கதாக இருக்கும் அல்லவா? இப்போதே நீ போராடி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க விஷயங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். நீ நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை நானே கொடுப்பேன் என் செல்வமே. உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி உன் மனசுல இருக்க குழப்பங்களை எல்லாம் தீர்த்து உன்னை ஜெயிக்க வைக்க தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இதுவரைக்கும் என்னை விடாமல் இருக்க பற்றி கொண்டு பக்தியோடு பாசத்தை கொடுத்த என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே எல்லா வகையிலும் சந்தோஷத்தை தரப்போறேன். நீ ஒரே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. யாருக்கும் கெடுதல் நினைக்காத, யாருக்கும் தீங்கு செய்யாத உன் நல்ல மனசுக்கு கண்டிப்பா நான் நல்லதை செய்து தருவேன். யாரெல்லாம் உனக்கு கெடுதல் செஞ்சாங்களோ, யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உன்னை கலங்க வச்சாங்களோ, யாரெல்லாம் உன் மனசை காயப்படுத்தினாங்களோ அதற்குரிய தண்டனை அவர்களுக்கு கிடைக்கும் என் செல்வமே. நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்போ பலன் கிடைக்க போகுது. உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமோ கவலையோ பிரச்சனைகளோ இருக்கவே இருக்காது. உன் தலையெழுத்தை மாற்றி அமைக்க இந்த ThiruchendurMurugan நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? உன்னுடைய சோதனைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில இருந்த வேதனைகள் அனைத்தும் இப்போது உனக்கே சாதனையாக மாறப்போகுது. அந்த அளவுக்கு உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிட்டேன். இப்போதே உன்னுடைய நிலைமை சரியாகி மிக மிக அழகான ஒளிமயமான சந்தோஷமான வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகுது. கற்கண்டு போல இனிக்கும் வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. உன் வாழ்க்கை இப்படியே இருந்துராது. கண்டிப்பா உன்னை ராஜாவைப் போலவும் ராணியைப் போலவும் நான் வாழ வச்சு காட்டுறேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லதை செய்ய வேண்டியது இந்த அப்பன் murugan என்னுடைய கடமை. உன் வாழ்க்கையை நானே சரி செய்வேன். நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க வலிகளும் வேதனைகளும் உனக்கு நிரந்தரம் கிடையாது என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க பக்தியையும் அறிந்த நானு உனக்கு துணையாக இருந்து உனக்கு மன நிம்மதியை கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில பல அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே.
இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மது குடிப்பவர்களும் புகைப்பிடிப்பவர்களும் தான் கெட்டவங்கன்னு சில பேர் சொல்லி நீ கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா அது மட்டும் உண்மை அல்ல. உண்மையிலேயே யார் நல்லவங்க தெரியுமா? மற்றவங்களை மதிக்கிறவங்களும் உதவி செய்ய முடியாட்டாயும் உபத்திரவம் செய்யாமல் இருப்பவர்களும் யாருக்கும் கேடு நினைக்காதவர்களும் தனக்கு ஒரு கஷ்டம் வந்தா எப்படி வலிக்குமோ அதே போலதான் மற்றவங்களுக்கும் வலிக்கும்னு உணர்ந்தவர்கள் தான். அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டவங்க தான் நல்லவங்க. சும்மா தண்ணி அடிக்காம மது குடிக்காம சிகரெட் பிடிக்காம இருக்கிறவங்க நல்லவங்கன்னு நினைக்காத. நல்ல குணங்களோடு நல்ல எண்ணங்களோடு இருக்கும் மனிதர்கள் மட்டும்தான் நல்லவர்கள் என்பதை புரிந்து நீ எப்படிப்பட்ட ஒரு நல்ல பிள்ளையாக இருக்க முயற்சி செய்துவிடு என் செல்வமே. எப்பவுமே உன் கூடவே இருந்து குழிபறிக்கக்கூடிய துரோகிகள் ஒரு சிலர் உன் கூட இருக்காங்க. ஆனா உனக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் உன் கூடவே இருந்து உனக்கு குழிபறிக்கும் துரோகியாக இருக்குது தெரியுமா? அது என்னென்னு நான் சொல்றதை கேட்டு அதை நீ தான் சரி செஞ்சுக்கணும். உன் கூடவே இருக்கக்கூடிய உன் வாயானது அளவுக்கு அதிகமா பேசி தேவையில்லாத நேரத்துல தேவையற்ற பிரச்சனைகளை இழுத்து விட்டுருது. அது மட்டும் இல்லாம தேவையான விஷயங்களை மட்டுமே உன் காது கேட்காம தேவையில்லாம அடுத்தவங்க வீட்டு பிரச்சனைகளையும் கதைகளையும் கேட்டு அதை உன் மனசுக்குள்ள கொண்டு வந்து புகுத்தி ஒன்னு அதை நினைச்சு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு உன் வாழ்க்கையையும் சிக்கலாக உருவாக்குது. அதே போல ஒரு விஷயம் சரியாவே நடந்தாலும் இங்க தப்பு நடக்குதோ அவங்க தப்பானவங்களோன்னு தவறான கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்கும் கண்களும் கூட உனக்கு இருக்குது என் செல்வமே. இப்படி அளவுக்கு அதிகமாக பேசும் உன்னுடைய வாயும், தேவையற்றதை அதிகமாக கேட்கும் உன்னுடைய காதும், தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் இந்த கண்களும் உன் கூடவே இருந்து குழியை தோண்டும் துரோகிகளாக இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இனி நல்ல விஷயங்களை மட்டுமே பார்க்கணும், நல்லதை மட்டுமே கேட்கணும்னு உன் மனசை உன் பார்வைய எல்லாவற்றையும் உன் புத்தியை கூட உன் கட்டுப்பாட்டில் நீ வச்சுக்கோ. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே எல்லா விஷயத்திலும் ஒன்றை விட இன்னொன்று சிறந்ததுன்னு நினைக்க தான் தோன்றும். ஆனா எப்போதும் நீ ஒரு உண்மையை தெளிவா புரிஞ்சுக்கோ. ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. அது பொருளாக இருந்தாலும் சரி, விஷயமாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனிதரும் தனித்துவம் மிக்கவர்கள் என்பதை நீ இயல்பாக புரிஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என் செல்வமே. எல்லார் வாழ்க்கையும் எப்போதுமே சந்தோஷமானதாக இருந்துராது. உன் வாழ்க்கையில சில கசப்பான விஷயங்களோ கஷ்டமான விஷயங்களோ நடக்கும்போது நீ விவேகமாக புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். நீ நினைக்கிற விஷயத்த நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. பசிக்கிற ஆளுக்கு உணவு கொடுத்தீனா அவங்களுடைய வறுமை நீங்கும். அவர்களுடைய வாய் வாழ்த்தவில்லை என்றாலும் அவர்களுடைய வயிறு கண்டிப்பாக உன்னை வாழ்த்தும். எப்பவுமே யாராவது பசின்னு சொன்னாங்கன்னா அவர்களது பசியை போக்க உன்னால் ஆன உதவிகளை செய்ய பழகு.
உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களிடத்தில் தேடி போய் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெருசுதான், ஆனா அதை விட உன் தன்மானம் எனக்கு மிகவும் முக்கியம் என் செல்வமே. நீ யாருக்கிட்டையும் எந்த விதத்திலும் அவமானப்படவோ தலை குனிந்து நிற்கவோ கூடாதுன்றதுக்காக தான் சொல்றேன். உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நானே கொடுப்பேன் என இப்போது உனக்கு உறுதி அளிக்கிறேன். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டங்களே போதும். இப்போ எல்லா வகையிலும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உன் வேண்டுதல் என்னன்னு என்கிட்ட சொன்னீன்னா அதை நிச்சயமாக நானே நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி முடிப்பேன். மனபலம் இழந்து விட்டால் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாமல் போய்விடும். நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் அப்பன் முருகனும் உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கை இப்படியே இருக்காது என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உனக்கான ராஜயோகம் நிறைஞ்ச வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்களும் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான்றதை புரிஞ்சுக்கோ. அதுவே வாழ்க்கை கிடையாது. இப்போ நீ அனுபவிக்கும் கஷ்ட நஷ்டங்களை தாண்டி உன் வாழ்க்கையில உன்னுடைய லட்சியத்தில் நீ வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். கண்டிப்பாக உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வச்சு நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கேன். நீ எல்லாருக்கிட்டையும் அன்பா பாசமா இருக்கிறத விட எல்லாருக்கும் உண்மையாக இருந்தீனா அதுதான் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களிடம் நீ ஒருபோதும் எதையும் தேடியோ எதிர்பார்த்தோ காத்து கிடக்காதே. எப்போதும் உனக்கான எல்லாத்தையும் நீயே செய்து கொள்ள பழகு. வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்காம போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், நீ தோத்து போயிட்ட, வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்ற நினப்புக்கு வராதே. ஒரு முடிவில் தான் இன்னொரு தொடக்கம் ஆரம்பமாகும். இப்போ உனக்கு நடக்காம போன விஷயங்கள் தான் இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுக்குன்றத புரிஞ்சுக்கோ. உன்னால மீள முடியாத துயரம்னு இங்கு எதுவுமே இல்லை. நீ முயற்சி செஞ்சீனா நிச்சயமாக உனக்கான மாற்றம் உன்னை தேடி வரும். ஒருபோதும் யாருக்கிட்டையும் உன்னை பத்தின விளக்கம் கொடுக்காதே. உன்னை நேசிக்கிற ஒருத்தருக்கு உன்னை பற்றிய விளக்கம் அவசியமில்லை. உன்னை நேசிக்காத, உன்னை புரிஞ்சுக்காத, உன்னை பிடிக்காத மனிதர்களுக்கு நீ சொல்லும் விளக்கம் கேட்டாலும் அவர்கள் நம்ப போவதில்லை. அதனாலதான் எப்போதும் யாருக்கும் விளக்கம் சொல்லாம நீ நீயாக உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச வகையில வாழ்ந்துட்டு போ. உன் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் உன் அப்பன் murugan நானே நிறைவேற்றுவேன்னு உனக்கு வாக்கு கொடுக்கிறேன்.